அனன்யா குழந்தை போல அசந்து தூங்கிக் கொண்டிருக்க அந்த மங்கலான வெளிச்சம் அவளின் அழகை இன்னும் அதிகப்படுத்தி காட்டியது. சில நொடிகள் அவளின் அழகை ரசித்த சித்தார்த் அவளின் தூக்கத்தை கெடுக்க விரும்பாமல் மெல்ல அவள் அருகில் வந்து நின்றவன் ஸ்லீப்பிங் பியூட்டி போல உறங்கிக் கொண்டிருந்த அனன்யாவை மெதுவாக தன் கைகளில் ஏந்தி கொண்டான். அவன் தொட்ட அடுத்த நொடி கண்ணை திறந்த அனன்யா சித்தார்த்தை பார்த்து அதிர்ந்தாள். என்ன இவரு பொசுக்குன்னு தூக்கிட்டாரு, இப்ப உடனே முழிக்காம பயப்புள்ள என்ன பண்ணுதுன்னு பாப்போம் என்று நினைத்த அனன்யா கண்களை மூடி தூங்குவதைப் போல தொடர்ந்து நடித்தாள். மெதுவாக அனன்யாவை தூக்கி கொண்டு வந்த சித்தார்த், பார்க்க ஒல்லியாதான் தெரிஞ்சாலும் நல்லா மாடு மாதிரி செம கனம் கணக்குறாளே, பொண்ணுங்க ஒல்லியா இருக்காங்கன்னு ஏமாந்துடக்கூடாது போல என்று சொல்ல கண்களை மூடி அவன் சொன்னதை கேட்டுக்கொண்டிருந்த அனன்யா, இவரை யாரு நம்மள தூக்க சொன்னது? நம்ம பெர்மிஷன் இல்லாம தூக்குனது மட்டும் இல்லாம நான் மாடு மாதிரி கணக்குறேனா, இவர் எப்போ மாட்டை தூக்கி பார்த்தாருன்னு தெரியலையே என்று மனதிற்குள் முணங்கினாள். அனன்யாவை தூக்கிக் கொண்டு அவளுடைய அறைக்குள் சென்ற சித்தார்த் அவளை கட்டிலில் படுக்க வைத்த நேரம் சித்தார்த் நிலை தடுமாறி அவள் மீதே சரிந்து விழுந்தான். மிஸ்டர், என்ன பண்றீங்க? இப்படியா மேல வந்து விழுவீங்க? உங்க வெயிட்டு தாங்குற அளவுக்கெல்லாம் எனக்கு சக்தி இல்ல என்று சொல்ல, அதான் தூக்கும் போதே பார்த்தேனே நீ எவ்ளோ வெயிட்ட தாங்குவேன்னு, நானெல்லாம் உனக்கு ஒண்ணுமே இல்ல என்று கிண்டல் செய்தான் சித்தார்த். ஹலோ, நான் ஒன்னும் உங்களை தூக்க சொல்லி கேட்கலையே, நீங்களா தூக்கிட்டு மாடு மாதிரி கனமா இருக்கேன்னு கமெண்ட் வேற பண்றீங்க என்று சினுங்களுடன் சொன்னாள் அனன்யா. தான் சொன்னதை அனன்யா சொன்னதும் அதிர்ச்சியான சித்தார்த் அதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல், ஓ, அப்போ நான் தூக்கும்போது மேடம் முழிச்சிட்டு தான் இருந்திருக்கீங்க, இது அப்பவே சொல்லி இருந்தா நான் இவ்வளவு தூரம் தூக்கிட்டு வந்திருக்க வேண்டியிருக்காதுல்ல, இப்ப பாரு உன்னை தூக்கிட்டு வந்து என் இடுப்பு எலும்பே உடைஞ்சு போச்சு என்று மீண்டும் அவளை சீண்டும் விதமாக சொன்னான். அதை கேட்டு கோபமான அனன்யா, என்ன திரும்ப திரும்ப நான் குண்டா இருக்கிற மாதிரியே பேசுறீங்க? ஒரு குழந்தைக்கு அம்மா ஆனதுக்கு அப்புறமும் நான் என்னோட வெயிட்டை மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்கேன், உங்களை யார் என்ன தூக்க சொன்னது என்று பதிலுக்கு பதில் அவனுடன் வாதிட்டாள். நல்லா மெயின்டைன் பண்றப்போ தூக்குனவனுக்கு தானே தெரியும் நீ மெயின்டைன் பண்ணிருக்கிற லட்சணம். பாவமாச்சேன்னு தூக்கிட்டு வந்தேன் பாரு, என்ன சொல்லணும், இவளெல்லாம் சோஃபால இருந்து உருட்டி விட்டுருக்கணும். இந்த வாயாடி கிட்ட பேசி நம்ம ஜெயிக்க முடியாது, பேசாம இங்கிருந்து நடைய கட்டு சித்தார்த், இல்ல உன்னோட மொத்த எனர்ஜியும் பேசி பேசியே தீந்து போயிடும் என்று தனக்குள் சொல்லிக்கொண்டே அறையை விட்டு வெளியேறினான். சித்தார்த் வெளியேறிய சில நொடிகளில் அனன்யா மீண்டும் தூங்கலாம் என்று கண்களை மூட வெளியே ஏதோ பாத்திரம் உருட்டும் சத்தம் கேட்டது. சத்தம் கேட்டு கண்களை திறந்த அனன்யா, இந்த நேரத்துல என்ன கிச்சன்ல இருந்து சத்தம் கேக்குது? நம்ம ஜன்னல் எல்லாம் நல்லா க்ளோஸ் பண்ணிட்டு தானே வந்தோம், ஏதாவது பூனை உள்ள வந்துடுச்சோ என்று சொல்லிக்கொண்டே எழுந்தவள் அறையை விட்டு வெளியே வந்து ஹாலில் லைட்டை போட சித்தார்த் தான் கிச்சனில் எதையோ தேடிக்கொண்டு இருந்தான். அதை கண்டு குழப்பமான அனன்யா, இந்த நேரத்துல என்ன பூனை மாதிரி உருட்டிட்டு இருக்கீங்க? என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் எடுத்து தரேன் என்று கேட்டாள். அவள் சொல்வதை காதில் வாங்காதவன் போல எதையோ ஆர்வமாக தேடிக்கொண்டிருந்தான் சித்தார்த். அவன் தன்னை கண்டு கொள்ளாமல் இருப்பதைக் கண்டு எரிச்சலான அனன்யா, ஹலோ மிஸ்டர், ரொம்ப பிகு பண்ணாதீங்க, என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் எடுத்து தரேன் என்று கேட்டாள். திரும்பிய சித்தார்த், வேற ஒன்னும் இல்ல, நூடுல்ஸ் எங்க இருக்குன்னு தேடிட்டு இருக்கேன், போதுமா? ஏற்கனவே பசியில இருக்கேன், இதுல தொண தொணன்னு கேள்வி கேட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க என்று கூறினான். பசிக்குதா? அதை நான் கேட்கும் போதே சொன்னா என்ன குறைஞ்சு போயிடுவீங்களா? சரி, எதுக்கு இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ தேடிட்டு இருக்கீங்க என்று அனன்யா கேட்க, எனக்கு அதுதான் செய்ய வரும், அதை 2 நிமிஷம் தண்ணியில கொதிக்க விட்டா சாப்பாடு ரெடி ஆயிடும் என்று சொன்னான் சித்தார்த். தனக்கு பசித்தாலும் யாரையும் தொந்தரவு செய்ய விரும்பாத அவனின் எண்ணத்தை கண்டு வியந்த அனன்யா, இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் எல்லாம் ஒண்ணு வேணாம், நான் உங்களுக்கு நல்லா சுட சுட தோசையும் சட்னியும் செஞ்சு கொடுக்கறேன் என்று கூறினாள். என்ன, உனக்கு சமைக்கலாம் தெரியுமா என சித்தார்த் ஆச்சரியமாக கேட்க அவனை முறைத்து பார்த்தவள், ஹலோ, என்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? எனக்கு ஒரு பையன் இருக்கான். லண்டன்ல இருந்த வரைக்கும் அவனுக்கு தேவையானதெல்லாம் என் கையால நான் தான் சமைச்சு கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் செண்பகம்மா என்ன கிச்சன் பக்கமே போக விடுறது இல்ல என்று பெருமை பேசினாள். நீ முதல்ல செஞ்சு கொடு, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி செஞ்சிருக்கேன்னு சொல்றேன் என்று கூறினான் சித்தார்த். நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணா போதும், டைனிங் டேபிள்ல எல்லாமே தானா வந்துடும், அப்புறம் எதுவா இருந்தாலும் சொல்லுங்க என்று சொல்லிக்கொண்டே சட்னி அரைக்க தேவையான வெங்காயத்தை நறுக்க ஆரம்பித்தாள் அனன்யா. இவர் நல்லவரா கெட்டவரான்னு புரிஞ்சிக்க முடியலையே என்று தனக்குள் யோசித்துக் கொண்டே வெங்காயத்தை வெட்டுவதற்கு பதிலாக விரலை வெட்டி கொண்டாள். விரல் வெட்டப்பட்டதில் வலியை தாங்க முடியாமல் அனன்யா ஆ ஆ என்று சினுங்க அவளின் ரத்தத்தை கண்டு பதட்டமான சித்தார்த் சுற்றம் முற்றம் பார்த்து என்ன செய்வது என்று புரியாமல் வேகமாக அனன்யாவின் விரலை தன் வாயில் வைத்து ரத்தத்தை உறிஞ்ச ஆரம்பித்து விட்டான். அதைக் கண்டு அதிர்ச்சியான அனன்யா கண்களை விரித்தபடி சித்தார்த்தை பார்த்தாள். விடுங்க, பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன் என கூறினாள். அனன்யா இப்படி சொன்னதும் சுய நினைவுக்கு திரும்பிய சித்தார்த், சாரி, ரத்தம் வந்த உடனே என்ன பண்றதுன்னு தெரியல, அதான் இப்படி செஞ்சுட்டேன். இப்போ ரத்தம் வர்றது குறைஞ்சிடுச்சு, நான் ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் கொண்டு வந்து பேண்டேட் போட்டு விடுறேன் என்று சொல்லிவிட்டு வேகமாக அந்த இடத்தை விட்டு வெளியேறினான். சித்தார்த் தனக்காக இந்த அளவுக்கு பதட்டமாவான் என்று அனன்யா எதிர்பார்க்கவில்லை. என்னதான் ரூடா இருந்தாலும் மனசளவுல ரொம்ப இரக்க குணம் உள்ள ஆளாதான் இருக்காரு என்று உள்ளுக்குள் நினைத்து கொண்டாள். சில நொடிகளுக்கு பிறகு திரும்பி வந்த சித்தார்த் அவள் விரலில் பேண்டேட் போட்டுவிட்டு, நீ என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லு, நான் ஹெல்ப் பண்றேன். இந்த விரலை வச்சுட்டு காய்கறிலாம் கட் பண்ண வேண்டாம் என்று சொல்லிவிட்டு சட்னிக்கு தேவையான வெங்காயத்தையும் தக்காளியையும் அவனே நறுக்கி கொடுத்தான். இருவருமே பேசிக்கொண்டே வேலை பார்க்க சிறிது நேரத்தில் அனன்யா அவனுக்கு மொறுமொறுவென்று தோசை சுட்டுக் கொண்டு வந்து டைனிங் டேபிளில் வைத்தாள். மிகவும் பசியுடன் இருந்த சித்தார்த் வேகமாக தோசையை எடுத்து வாயில் வைத்தவுடன் அதன் சுவையில் மெய்மறந்து போனான்.
ரொம்ப நல்லா இருக்கு. இவ்ளோ நல்லா இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்ல என்று கூறினான். அவன் சொன்னதை கேட்ட அனன்யா, வாழ்க்கை நம்மள புரட்டி போடும்போது எல்லா அனுபவமும் தானா கிடைச்சிடும். அப்படிதான் சமையலும். யாரோட துணையும் இல்லாம தனியா லண்டன் போன எனக்கு எல்லா அனுபவத்தையும் தனிமையே கத்து கொடுத்துச்சு என்று சொல்லும் பொழுதே அவள் குரல் தழுதழுத்தது. அவளின் குரலில் இருந்த சோகத்தை உணர்ந்த சித்தார்த்திற்கு ஏனோ அவளை சோகமாக பார்க்க விரும்பவில்லை. அதனால் அவளை கவனத்தை திசை திருப்ப நினைத்தவன், ஆமா உன்னோட ஒர்க் எல்லாம் எப்படி போகுது என்று கேட்டான். சித்தார்த் வேலையை பற்றி கேட்டதும் மீண்டும் பழைய நிலைக்கு திரும்பிய அனன்யா தன்னுடைய வேலைக்காக போட்டு வைத்த பிளானை அவனிடம் ஆர்வமாக கூறினாள். அதை பார்த்த சித்தார்த்திற்கு அனன்யா தன் வேலையில் எவ்வளவு ஆர்வமாக இருக்கிறாள் என்பதை புரிந்து கொள்ள முடிந்தது. சில நொடிகள் யோசித்தவன், இங்க பாரு, உன் பிளான் நல்லாதான் இருக்கு. டைரக்டர் ரத்தினம் தன்னோட புது சீரியஸ்க்காக ஆர்டிஸ்ட தேடிட்டு இருக்காரு. நீ அவர்கிட்ட இந்த பையனை கூட்டிட்டு போனா நிச்சயம் உனக்கு அது உதவியா இருக்கும்னு நினைக்கிறேன் என்று சொன்னான். அதே போல நீ சத்யாவை எல்லாருக்கும் தெரிய வைக்கணும். அதுக்கு நல்ல வழி வீடியோஸ் தான் என்று கூறினான். என்ன வீடியோ புரியலையே என்று அனன்யா குழப்பமாக கேட்க சித்தார்த் சிரித்துக்கொண்டே, அதான் இப்போ யூடியூப் இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போட்டு ட்ரெண்ட் ஆக்குறாங்களே, அந்த மாதிரி நீயும் அந்த பையனை வச்சு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரீல்ஸ் பண்ணு, நிச்சயம் அவனுக்கு நல்ல ரீச் கிடைக்கும் என்று தன் யோசனையை கூறினான். ஆமா, நீங்க சொல்றது நல்ல ஐடியா தான். இப்ப இருக்கிற காலகட்டத்துல போட்டோ ஷூட்டை விட ரீல்ஸ் பண்ணா நல்ல ரீச் கிடைக்கும். Thank you so much. பரவாயில்ல, உங்க மண்டையிலயும் கொஞ்சம் மசாலா இருக்கு, நல்ல ஐடியா கொடுக்குறீங்க என்று சொல்ல அவள் சொன்னதை காதில் வாங்கிய சித்தார்த், ஆ மேடம், இப்ப என்ன சொன்னீங்க என்று கேட்டான். ஒன்னும் சொல்லலையே, உங்க அறிவுக்கு நீங்க எங்கேயோ போக வேண்டிய ஆளுன்னு பெருமையாதான் சொன்னேன் என்று சொல்லி அசட்டு சிரிப்பு சிரித்தாள். சித்தார்த் சாப்பிட்டு முடித்து சென்றதும் தன் அறைக்கு சென்ற அனன்யா ஜன்னலின் அருகே நின்று வெளியில் தெரியும் நிலவை ரசித்தபடி அடுத்து என்ன செய்யலாம் என்று யோசிக்க ஆரம்பித்தாள். அடுத்த நாள் காலை அனன்யா வழக்கம் போல மித்ரனை ஸ்கூலுக்கு அழைத்து செல்ல அதை கண்ட சித்தார்த், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் உங்களோட வரேன் என்றான். அதை கேட்டு துள்ளி குதித்த மித்ரன், ஐ அப்பா என்னோட ஸ்கூலுக்கு வரப்போறாரா, ஜாலி, இன்னைக்கு எல்லாமே நான் நினைச்ச மாதிரி குட் டேவா இருக்கு என்று சொல்லிக்கொண்டே தன் ஸ்கூல் பேக்கை எடுத்துக்கொண்டு வேகமாக காரில் ஏறினான். இருவரும் சேர்ந்து மித்ரனை ஸ்கூலில் டிராப் செய்ததும் சித்தார்த் அருகில் வந்த மித்ரன் ரகசியமான குரலில், அப்பா, சாயங்காலம் எங்க ஸ்கூல்ல சில்ட்ரன்ஸ் டே ஃபங்க்ஷன் நடக்க போகுது, அதுக்கு நீங்க கண்டிப்பா வரணும், அதுல உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு என்று சொன்னான். அதை கேட்டு புன்னகையுடன் சித்தார்த், அது என்ன சர்ப்ரைஸ்னு முன்னாடியே சொல்ல மாட்டியா என்று கேட்க, அதான் சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டேன்ல, நீங்களே நேர்ல வந்து பாருங்க, உங்களுக்கு புரியும் என்றான். சரி, மித்ரனுக்காக நிச்சயமா அது என்ன சர்ப்ரைஸ்ன்னு பார்க்க வரேன் என்று உறுதியளித்தான் சித்தார்த். இருவரும் தந்தை மகனாக அன்பாக பேசிக்கொள்வதை பார்த்து தன்னையும் மறந்த அனன்யா ரசித்துக் கொண்டிருந்தாள். மித்ரனை ஸ்கூலில் இறக்கிவிட்டதும் தன் அலுவலகத்திற்கு திரும்பிய அனன்யா டைரக்டர் ரத்தினத்தின் புதிய ப்ராஜெக்ட் பற்றிய சத்யாவிடம் பேச வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருந்த வேளையில் அவளை ஆச்சரியப்படுத்தும் வகையில் சத்யா அனன்யாவை பார்க்க வந்திருந்தான். சத்யாவை கண்டதும் அனன்யா, வா சத்யா, இப்பதான் உனக்கு ஃபோன் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். நல்ல நேரமும் நீயே என்ன தேடி வந்துட்ட. டைரக்டர் ரத்தினம் அவரோட புது ப்ராஜெக்டுக்கு ஆர்டிஸ்ட தேடிட்டு இருக்காருன்னு நியூஸ் வந்துச்சு. அதுக்கு உன்னை சஜஸ்ட் பண்ணலான்னு யோசிக்கிறேன் என்று சொன்னாள். அவள் சொன்னதை கேட்டு தயங்கிய சத்யா, ஆனா மேடம், அவர் ரொம்ப பெரிய டைரக்டர் ஆச்சே, என்ன மாதிரி சின்ன ஆர்டிஸ்டுக்கு சான்ஸ் கொடுப்பாரா என்று சந்தேகமாக கேட்டான். அதுக்கு தான் ஒரு பிளான் வச்சிருக்கேன். நாம எப்பவும் வழக்கமா போட்டோ ஷூட் பண்ணி டைரக்டரை காண்டாக்ட் பண்ணுவோம் இல்லையா? ஆனா இந்த தடவை நம்மள டைரக்டரே காண்டாக்ட் பண்ற மாதிரி ட்ரெண்ட மாத்த போறோம் என்று கூறினாள். மேடம், நீங்க எதை பத்தி பேசுறீங்கன்னு சத்தியமா எனக்கு புரியல. நீங்க என்ன யோசிச்சு வச்சிருக்கீங்கன்னு தெளிவா சொல்லுங்க. ஆனா என்ன சொன்னாலும் அதை செய்ய நான் ரெடியா இருக்கேன் என்று கூறினான். நாம எப்பவும் போட்டோ ஷூட் பண்ணுவோம். இந்த தடவை அதுக்கு பதிலா யூடியூப் ரீல்ஸ் பண்ண போறோம், அதுவும் லைவா என்று அனன்யா தனது திட்டத்தை வெளிப்படுத்தினாள். அனன்யா தன் எண்ணத்தை சொன்னதும் குழப்பமாக அவளை பார்த்த சத்யா, என்ன சொல்றீங்க மேடம்? ரீல்ஸா? அதுவும் லைவா பண்ண போறோமா? இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியலையே என்று கேட்டான். அதை கேட்ட அனன்யா புன்னகையுடன், நாம என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அத ஃபுல் இன்வால்மெண்டோட செய்வோம். அதுக்கப்புறம் மக்கள் பார்த்துப்பாங்க. சோ don't worry என்று நம்பிக்கையூட்டும் விதமாக கூறினாள். இப்பவே ஏதாவது ஒரு பப்ளிக் பிளேஸ்ல பண்ணலாம். என்னோட கான்செப்ட் இதுதான். அங்க இருக்கிற யாராவது ஒரு பொண்ணுகிட்ட போய் நீ ப்ரப்போஸ் பண்ணணும். அப்போ அந்த பொண்ணோட ரியாக்ஷன் என்னன்னு லைவா கேட்ச் பண்றோம் என்று தன் திட்டத்தை முழுமையாக விளக்கினாள் அனன்யா. அவள் சொன்னதை கேட்டுக்கொண்ட சத்யா, சரி மேடம், நீங்க என்ன சொல்றீங்களோ அப்படியே கண்ணை மூடிட்டு செய்யறேன் என்று கூறினான். அவர்கள் முடிவு செய்ததைப் போல ஒரு பஸ் ஸ்டாப்பில் 18 வயது இளம்பெண் பேருந்திற்காக காத்திருந்த வேளையில் அவளை கண்ட அனன்யா, சத்யா, நான் சொன்ன மாதிரியே பண்ணு. உன்னை பார்த்துட்டு அவ கொடுக்கிற ரியாக்ஷன் போதும், நிச்சயம் இந்த ரீல்ஸ் ட்ரெண்ட் ஆயிடும். நான் இங்க மறைஞ்சிருந்து ஷூட் பண்றேன் என்று சொல்லிவிட்டு மறைவான ஒரு இடத்தில் அனன்யா கேமராவை வைத்து காத்திருந்தாள். ஒரு இளம் பெண்ணிடம் பேசுவதற்கு தயக்கமாக இருந்தாலும் அனன்யா எதை சொன்னாலும் செய்யும் மனநிலையில் இருந்த சத்யா நேராக அந்த பெண்ணின் எதிரில் வந்து நின்றான். சத்யாவை கண்ட நொடி அந்த இளம்பெண் அவனை அடையாளம் கண்டு கொண்டு பேச வர அந்த சமயம் 5-6 ரவுடிகள் சத்யாவின் தோள்களை பிடித்து அவனை ஓரமாக நிறுத்திவிட்டு, என்னமா எங்க ஆளு லவ் சொன்னா ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டியாமே, உனக்கு என்ன மனசுல ஐஸ்வர்யா ராய்ன்னு நினைப்பா என்று சொல்லிக்கொண்டே அந்த பெண்ணை நெருங்கினார்கள். அங்கே இருந்து தப்பிக்க என்ன செய்வது என்று புரியாமல் பரிதாபமாக சத்யாவை பார்த்தாள் அந்த இளம்பெண்.
இதற்கு நடுவே சித்தார்த் தன் அலுவலகத்தில் தீவிரமாக வேலை செய்து கொண்டிருந்த நேரம் அவனுடைய பிஏ தயக்கத்துடன், சார், உங்க பேர்ல ஒரு கொரியர் வந்திருக்கு என்று கூறினான். கொரியர் என்று சொன்னதும் குழப்பமான சித்தார்த், என்ன கொரியரா? எனக்கு யாரு கொரியர் பண்ணிருக்க போறாங்க என்று யோசிக்க, யார் என்ற விவரம் எதுவும் இல்லாமல் மொட்டை கடுதாசி போல வந்திருக்கும் கடிதத்தை பிரித்தான். கடிதத்தை பிரித்து படித்த நொடி அவனுடைய முகமெல்லாம் வியர்க்க ஆரம்பித்தது. சில நொடிகள் அவனுடைய இதயம் படபடப்பாக துடித்தது. அந்த கடிதத்தின் உள்ளே, 6 வருஷத்துக்கு முன்னாடி உன்னோட இருந்த பொண்ணு இப்ப எங்க இருக்கா, எப்படி இருக்கான்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா என்ற வார்த்தைகள் மட்டுமே இருந்தன. அந்த கடிதத்தை பார்த்ததும் சித்தார்த்திற்கு 6 வருடங்களுக்கு முன்னால் நடந்த நிகழ்வுகள் ஒவ்வொன்றாக நினைவிற்கு வந்தது. அதை நினைத்து பார்த்தவனால் தன் பதட்டத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. வேக வேகமாக தன் கேபினை விட்டு வெளியேறியவன் அனைத்து ஊழியர்களையும் கடந்து சென்று ரிசப்ஷனை அடைந்தான். பதட்டமான ரிசப்ஷனிஸ்ட் அதிர்ச்சியுடன் எழுந்து நின்றாள். என்னோட பேர்ல வந்த கொரியர் எப்ப வந்துச்சு, யார் கொடுத்தான்னு தெரியுமா என்று கேட்டான். 15 மினிட்ஸ் முன்னாடி தான் சார் வந்துச்சு. ஒரு மிடில் ஏஜ் ஆள் தான் கொண்டு வந்து கொடுத்தது. நிச்சயம் அவரோட உருவம் சிசிடிவில பதிவாகி இருக்கலாம் என்று சொன்னாள். அந்த பெண் சொன்ன விவரத்தை கேட்டதும் சித்தார்த் தன் பிஏ பக்கம் திரும்பி, எனக்கு உடனடியா இந்த லெட்டர் கொண்டு வந்த ஆள் யாரு, எங்க இருக்கான், அவனை யாரு அனுப்பிச்சதுன்னு ஃபுல் டீடைல்ஸ் உடனே வேணும் என்று கூறினான். பல வருடங்களாக புதைந்து கிடந்த உண்மையை 6 வருடங்கள் கழித்து தோண்டி எடுத்தது யார் என்ற விவரத்தை தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருந்தான் சித்தார்த்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.